அருட்புகழ். கேள் தோழி முருகன் ஆவி நாடும் குழந்தையடி, அவனப்பன் அத்தனடி, அவனைத் தாவி நீயும் அணைத்திட்டால் மணக்குமடி உந்தன் மடி. கூவி கூவி அழைத்திட்டால் கூட வரும் பித்தனடி, நமது பூர்வ புண்ணிய பலனைத் தரும் மருதமலைச் சித்தனடி. பாடி பாடி படியேறும் பக்தரடி பல கோடி, அங்கே வாடி நசுங்கும் எறும்பு கூட அடையுமடி முக்தியடி. கோடி கோடி பணமிருந்தும் கும்பிடடி குமரனடி, அன்பே நாடி அடங்கும் நாளில் கூட நம்பிடடி நன்மையடி. கூடி கூடி பொய்யுரைக்கும் கூட்டத்தை நீ விட்டிடடி, நித்தம் பேதை தேடும் பெருவின்பம் அவன் சிரிப்பில் எட்டுமடி. வாரியுண்ட வல்வினைகள் ஓலைச்சதையில் தெரியுமடி, அர்த்த நாரி மகனின் பெயரைச் சொன்னால் ஊழில் பகுதி குறையுமடி. உப்பு புளி காரத்திலே மனம் தொலைத்தல் குற்றமடி, மூல சுப்பிரமணிய சூத்திரத்தில் சுவை மயக்கம் முற்றுமடி. புத்தியதனில் கர்வம் கொண்ட கருத்ததனை மாற்றிடடி, ஆதி அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையனை போற்றிடடி. ஆறெழுத்து மந்திரத்தை அனுதினமும் ஓதிடடி, தினம் ஆறாக பெருகி வரும் பக்தியிலே பாடிடடி. அடிவாரப் படிகூட அவன் பேரை கூறுமடி, இதுவரை ஏறாத மலைமேலே ஏறித்தான் பாரடி நீ. சேவற்கொடியை பார்த்தவளே சினமும் தான் ஏதுக்கடி, வண்ண மயிலழகைக் கண்டவளே மனபயந்தான் ஏதுக்கடி. வேலொளியை வியந்தவளே பேரின்பம் அது தாண்டி, வேலொளியை வியந்தவளே பேரின்பம் அது தாண்டி, அந்த வேலவனை விழைந்தவளே பேரழகன் அவன் தாண்டி. முற்றிற்று.